Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. ஒரு பர்ஃபெக்டான வெஜிடபிள் சமோசா வீட்லேயும் நம்ம சுலபமாக ரெடி பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் டைமுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். எதுக்காகனா அப்போ தான் வந்து நல்லா சமோசா மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தேவைக்கேற்ப தூள் உப்பு வந்து சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவோட உப்பு, எண்ணெய் இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சா பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம கை வச்சு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கணும். கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் விட்டு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சமோசா நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது வெங்காயமும் உருளைக்கிழங்கும் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயத்தை கொஞ்சம் வேணும்னா அதிகமாக சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு இருக்கும். ஒரு நல்ல பெரிய உருளைக்கிழங்கா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா கேரட், பீன்ஸ் இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ அளவு வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை நல்லா வேக வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நம்ம இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா வேக விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கிளறணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு காய் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி சரிசமப்படுத்திட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மேலே இருக்க காயெல்லாம் அடியில் போகிற மாதிரியும் அடியில் இருக்க காயெல்லாம் மேலே வர மாதிரியும் நல்லா கிளறி விட்டுட்டு இதையும் மறுபடியும் சரிசமப்படுத்திட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும், குழையாமல்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. காயும் சூப்பராக பொல பொலன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். அதுக்கப்புறமா வேணும்னா கரம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கம் காயில் ஒட்டுற மாதிரி நல்லா மசாலாலாம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறமா நான் முழுசாக வந்து கருவேப்பிலையை போட்டிருக்கேன், கட் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் சரிசமப்படுத்திட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டுட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ உள்ளே வைக்கிற
ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் மாவு நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம சமோசா சீட் பண்ணிக்கலாம். தேவையான சைஸுக்கு உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம இதை சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு மாவு எடுத்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு ஷீட் வந்து கிடச்சிருக்கு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஒரு கப்பில் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து எதுக்காகனா ஷீட்டில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்காக தான். சப்பாத்தி கட்டையில் மாவு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷீட் வந்து ஒரு ஃபஸ்ட்டு இது மட்டும் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மிக்சிங் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கலவை வந்து ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ இல்லை இந்த மாதிரி ஸ்பேன்சிலாக வச்சோ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது லேயரை வந்து அதுக்கு மேலே போட்டுட்டு அதே மாதிரியே வந்து மறுபடியும் அந்த மிக்சிங்கை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி 3 ஷீட் போட்டுக்கோங்க.
மட்டும்.
அதுக்கு மேலே அதிகமாக போட்டிங்கன்னா நம்ம மறுபடியும் தேய்க்கணும். தேய்க்கிறப்ப எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ 3 லேயர் நான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் லைட்டாக மாவு வந்து தூவி விட்டுட்டு நம்ம மெதுவாக அழுத்தம் கொடுக்காம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு லேசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம்.
இப்போ தோசைக்கல்லை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஷீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷீட்டை வந்து தோசைக்கல்லில் போட்டுட்டு ஒரு 20 செகண்ட் மட்டும் அடியில் வந்து வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு பக்கமாக உங்களுக்கு எடுக்க வரும். அதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணதை எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்து எடுக்க வந்துடும். நம்மளுக்கு அந்த ஷீட் வந்து கிழிஞ்சிருச்சுன்னு பயப்பட வேணாம். ஓரத்தில் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடுவோம். இதே மாதிரி மறுபடியும் 20 செகண்ட்க்கு அப்புறமா திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சமோசா ஷீட் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைம் எடுத்துச்சுன்னா சீக்கிரமாக அடியில் சப்பாத்தி மாதிரி போயிடும். 20 செகண்ட் மட்டும் டைம் வச்சுக்கோங்க.
இப்போ சமோசா
ஷீட்டை வந்து நான் ஓரத்தில் கட்டர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக கத்தி கூட நம்ம வச்சு கட் பண்ணிக்கலாம். ஓரத்தை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஷீட்டில் நம்ம கட் பண்ண எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் மறுபடியும் சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் கூட போட்டு பொரித்து எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறமா நடுவில் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஓரத்து சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ ஒரு சூப்பரான சமோசா ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஃபோல்ட் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துட்றேன். இதில் இருக்கிற மாதிரியே ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு நம்ம திருப்பிட்டு மறுபடியும் ஆப்போசிட் சைடு வந்து திருப்பிக்கணும். இப்போ மேலே இருக்கிறத உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடித்ததுக்கப்புறமா நான் வந்து இப்போ உள்ள ஸ்டஃபிங் வச்சு காமிக்கிறேன். மறுபடியும் ஒருக்கா உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு மடிச்சுக்கோங்க. இப்போ உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வச்சுட்டு உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு சூப்பரான சமோசா ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உள்ள ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா மேலே இருக்க ஷீட்டை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு லைட்டாக வந்து முக்கோண ஷேப்புக்கு இழுத்து விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஷீட்டை மடித்து ஒட்டினீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராது. அதுக்காக தான்.
இப்போ பர்ஃபெக்டாக அதே சைஸில் வந்து நம்மளுக்கு சூப்பராக சமோசா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு எடுத்த மாவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது கூடவே நம்ம எண்ணெய் ரெடி பண்ணிவிட்டு ஆயிலில் வந்து நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன் சமோசாவை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் இன்னும் அதிகமாக விட்டால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. அடியில் வந்து ஒரு 30 செகண்ட் போல், அதுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் மேலே ஒரு 30 செகண்ட், மறுபடியும் ஒருக்கா திருப்பி போட்டுக்கோங்க 30 செகண்ட்க்கு. கலர் பாருங்கள், சூப்பராக கடையில் வாங்குற மாதிரி அதே மாதிரியே இருக்குல்ல. நீங்களும் இதே மாதிரி சமோசா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். காலையில் டைமில் கூட நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணும்போது சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த vegetable samosa recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.